இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பதினேழு முடிய. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் ராகாபுவுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிமின் மகன் அசோர், அசோரின் மகன் சதோக்கு சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலையாசர், எலையாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பாபிலோனுக்கு சிறைபிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
கிறிஸ்துனுடைய முதல் வருகை, அவருடைய பிறப்பு இதோ மிக அண்மையில் இருக்கிறது. அன்னை மரியாள் நிறை மாத கர்ப்பிணி பெண்ணாக இதோ அவருடைய தலைமகன் இயேசுவை பெற்றெடுக்கக்கூடிய மிக குறுகிய காலத்திலே இருக்கிறாள். நாம் எல்லோரும் ஆவலோடு அந்த பிறப்பை எதிர்நோக்கி இருக்கிறோம். இன்றிலிருந்து மிக சிறப்பாக நவநாள் ஜெபம் சொல்லி கிறிஸ்துடைய வருகைக்காய் நம்மையே நாம் தயார் செய்வோம். மாரநாதா, இயேசுவே எங்களை மீட்க வாரும், இந்த மண்ணுலகில் குழந்தையாய் பிறந்து வாரும் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் ஆவலோடு அவருடைய வருகைக்காய் காத்திருக்கிறோம். இதோ இந்த நாட்களிலே கிறிஸ்து பிறப்பு செய்தியை இறை மக்கள், பங்கு மக்கள் கூடி ஒவ்வொரு வீடாக சென்று அறிவிக்கிறார்கள். நாமெல்லாம் நம்முடைய வீடுகளை சுத்தம் செய்து கிறிஸ்துடைய வருகைக்காக குடில் வைத்திருக்கிறோம். நட்சத்திரங்களை வீடுகளில் அலங்கரித்து வைத்திருக்கிறோம். இது ஒரு மகிழ்ச்சியின் காலம். இதோ கிறிஸ்துடைய வருகைக்கு நாம் மகிழ்ச்சியோடு தயாராகி கொண்டிருக்கிறோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே மீட்பரினுடைய தலைமுறை அட்டவணையை நாம் பார்த்தோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய தலைமுறை எவ்வளவு அருமையாக அந்த பட்டியல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். நம்முடைய பிறப்பை நாம் பின்னோக்கி பார்த்தால் நம்முடைய தலைமுறை யாரென்றே நமக்கு தெரியாது. நம்முடைய முன்னோர்கள், அவர்களின் தலைமுறைகள், நம்முடைய அப்பா, அம்மா, தாய், தந்தை, இவர்கள் அவர்களுடைய தாய் தந்தையர், இன்னும் அவர்களுடைய தந்தையர்கள். ஆனால் பதினான்கு தலைமுறையை நாம் வேர் தேடி பார்க்க முடியும் என்று சொன்னால் எவ்வளவு அருமையாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது. இன்று கூட நாம் பழமையை பல நேரங்களிலே தேவையில்லை என்று நினைக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் யார் யார் என்று நாம் எழுதி வைக்க வேண்டும். அது ஒரு வரலாற்று ஆவணமாய் இருக்க வேண்டும். நாம் வேறு தேடி செல்ல வேண்டும். பல நேரங்களிலே நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு கல்லறைகள் கூட கட்டாமல் விட்டு விடுகிறோம். ஒரு நினைவு சின்னத்தை கூட எழுப்ப நாம் மறுத்து விடுகிறோம், மறந்து விடுகிறோம்.
முன்னோர்களை நினைவு கூற வேண்டும் என்று இயேசுடைய தலைமுறை அட்டவணை நமக்கு சொன்னாலும் கூட, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை கூட பல நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோமே. நம்முடைய தாத்தா பாட்டி, பூட்டன் பூட்டி, இதோ இப்பொழுது அவர்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அவர்களோடு எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம், அவர்களுக்காக எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இதோ இந்த நாளிலே இயேசுடைய தலைமுறை அட்டவணையை வாசித்தோமே. நம்முடைய முன்னோர்களினால்தான் நாம் இந்த அளவிற்கு இப்பொழுது உயர்ந்திருக்கிறோம். அவர்கள்தான் நமக்கு இந்த நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள்தான் இந்த வீட்டை கொடுத்திருக்கிறார்கள், அவர்களால் தான் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர்கள்தான் இறை நம்பிக்கையை நமக்குள்ளாக விதைத்திருக்கிறார்கள். ஒரு வகையான வேர் உறவு இணைந்து இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில், உங்களுடைய தாத்தா பாட்டியிடத்தில் அவர்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்தை குறித்து அறிந்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். அதை வரலாற்று ஆவணமாக பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக அது ஒரு ஆசீர்வாதமான காரியமாயிருக்கும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இயேசுடைய தலைமுறை அட்டவணை, அவரை மெசியா மீட்பர் என்று வரலாற்று பூர்வமாக நாம் அறிந்து கொள்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு, நம்புவதற்கு மிகச்சிறந்த ஒரு ஆவணமாயிருக்கிறது. அதே போல நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர அழைக்கப்படுகிறோம். இதோருடைய வருகைக்கு நம்மை தயார் செய்யக்கூடிய இந்த நாளிலே நாம் நம்முடைய முன்னோர்களுக்காக ஜெபிப்போம். அதே போல அந்த முன்னோர்களுக்கு ஒரு சிறிய நினைவு சின்னத்தை, ஒரு கல்லறையை கட்ட முயற்சி செய்வோம். இன்னுமாக எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் நமக்கு விட்டு சென்ற ஆசீர்வாதங்கள், நன்மைகளுக்கெல்லாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய முன்னோர்களை நினைவு கூற வேண்டும். அவர்கள் ஒருவேளை அதில் பலவீனத்தில் தவறு செய்திருக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் நன்மை செய்ய தவறி இருக்கலாம். அதை குறித்தெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. அதை நினைத்து நாம் வருத்தப்பட தேவையில்லை. ஏனென்றால் இயேசுடைய தலைமுறை அட்டவணையில் கூட பலவீனமானவர்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், புறவினத்து மக்கள் இருக்கிறார்கள். எல்லாம் இணைந்ததுதான் வாழ்க்கை. எனவே நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, நம்முடைய முன்னோர்களை போற்றுவோம். அதன் வழியாக அவர்கள் விட்டு சென்ற நன்மையான காரியங்களை வாழ்ந்து காட்டுவதன் வழியாக கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மையே நாம் தயார் செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
மாரநாத்தா, இயேசுவே ஆண்டவரே வாரும், எங்கள் மீட்பரே மெசியாவே வாரும். இதோ உம்முடைய வருகைக்காய் நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளிலே நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ உம்முடைய தலைமுறை அட்டவணையை நாங்கள் வாசிக்க கேட்டோம். அதே போல எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் இன்று நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்களிடம் விளங்கிய நற்பண்புகளை நாங்கள் வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இதோ அவர்களுடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கிறோம். இயேசுவே, இந்த நாளிலும் கூட நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளையெல்லாம் நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே அமைதியை கொடுப்பீராக, சமாதானத்தை தாரும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ உம்முடைய மக்களின் உழைப்பை நீர் ஆசீர்வதி. அவர்கள் தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தாரும். படித்த படிப்பிற்கு ஏற்ற திறமைக்கேற்ற நல்ல வேலை வாய்ப்புகளை அதை நாடக்கூடிய பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. குழந்தை செல்வத்தையும் திருமண காரியங்களுக்கான ஆசீர்வாதங்களையும் இதோ நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய உம்மிடத்திலே வேண்டக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்களோடு இருந்து எங்கள் பயணங்களில் நீரே கூட இருந்து பாதுகாப்பீராக. இயேசுவே, இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீரே கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் குடும்பங்களிலே நீரே பிரசன்னமாய் இருந்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே நீரே இருந்து எங்களை வழிநடத்தும். இதோ இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே, இதோ இந்த நேரத்திலும் கூட நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடும். ஒவ்வொருடைய கவலை வேதனைகள் துயரங்கள் அனைத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே மனிதராய் பிறக்க ஆவலாய் இருக்கக்கூடிய இயேசுவே பாலனே, இதோ எங்கள் மத்தியிலே நீரே பிறந்து எங்கள் ஒவ்வொருவரையும் உடைய மகிழ்ச்சியினால் சமாதானத்தினால் நிரப்ப வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.